அரவிந்தர் மீரா யுனிவர்சல் பள்ளி 6ஆம் ஆண்டு விளையாட்டு விழாவில் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை மெய்ப்பிக்கும் வண்ணம் பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. மதுரை ஸ்ரீ அரவிந்த் மீரா யுனிவர்சல் பள்ளியின் 6ஆம் ஆண்டு விளையாட்டு தின விழா கொண்டாடப்பட்டது. வேற்றுமையில் ஒற்றுமை என்னும் குறிக்கோளை மாணவர்களிடமே மெய்ப்பிக்கும் விதமாக விழா கொண்டாடப்பட்டது. இதில் 4ஆம் வகுப்பு முதல் 9ஆம் மற்றும் 11ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். விழாவின் தொடக்கமாக பள்ளியின் சேர்மன் சந்திரன் மற்றும் பள்ளி இயக்குநர் அபிலாஷ் நிக்கி புளோரோ அபிலாஷ் ஆகியோர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். பள்ளி முதல்வர் ஞானசுந்தரி வரவேற்றார். மாணவர்களுக்கு விளையாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் சிறப்புரையாற்றினார். விழாவின் நோக்கமாக வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை மெய்ப்பிக்கும் வண்ணம் உலக நாடுகளில் விளையாட்டின் நோக்கத்தையும் பெருமைப்படுத்தும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகள் அணிவகுப்பு நடைபெற்றது. தொடர்ந்து தேசிய, மாநில மற்றும் மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளின் தொடர் ஓட்டத்தின் மூலம் கொண்டுவரப்பட்ட ஒலிம்பிக் ஜோதியை பள்ளியின் சேர்மன் ஏற்றி வைத்தார். பெற்றோர்களும் அவர்களுக்கென நடத்தப்பட்ட போட்டியில் பங்கேற்றனர். பள்ளியின் சேர்மன் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார்.